இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம். உம்மை
இன்று பிப்ரவரி மாதத்தின் முதல் நாள். இறைவன் கடந்த மாதம் முழுவதும் நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கும் நாம் நன்றி சொல்வோம். இதோ இந்த புதிய மாதத்திலே நாம் செய்யவிருக்கிற எல்லா செயல்களையும் இறைவன் ஆசிர்வதிக்க வேண்டுமென்றும் நம்மை விபத்திலிருந்தும் ஆபத்திலிருந்தும் பாதுகாத்து நமக்கு தேவையான ஆசிர்வாதங்களை நிரம்ப கொடுக்க வேண்டும் என்றும் இறைவனிடத்தில் நம்மையே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இறைவா, நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஏழ்மையும் எளிமையும் உள்ள மக்களை உன் நடுவில் விட்டு வைப்பேன் என்று இறைவன் கூறுகிறார். ஆண்டவர் ஏழைகளோடும் எளியவர்களோடும் வாழ்க்கையில் கஷ்டப்படுகிறவர்களோடும் இருக்கிறவர் என்றும் அவர்களை மேன்மைப்படுத்துகின்றார் என்பதை முதல் வாசகம் விளக்கி கூறுகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஞானிகளை வெட்கப்படுத்த கடவுள் மடமை என உலகம் கருதுவதை தேர்ந்து கொண்டார் என்றும், வலியோரை வெட்கப்படுத்த வலுவற்றவரை ஆண்டவர் கருத்தில் கொண்டார் என்றும், கிறிஸ்துவிற்காக எவ்வாறு நாம் உழைக்க வேண்டும் என்பதை இரண்டாம் வாசகம் தெளிவுபடுத்துகிறது. நற்செய்தி வாசகத்திலே யாரெல்லாம் பேறு பெற்றவர்கள் என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், துயருறுவோர் பேறு பெற்றோர், கனிவுடையோர் பேறு பெற்றோர், மேலும் நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், இரக்கமுடையோர் பேறு பெற்றோர். மேலும் நாம் ஆண்டவரின் அருளை பெற்று வாழ்கிறோம் என்றும், ஆண்டவருடைய பெயரால் நாம் துன்புறுத்தப்படும் பொழுது பேறு பெற்றவர்கள் என்றும், அப்போது நாம் நிலையான வாழ்வை பெற்றுக்கொள்வோம் என்றும் இறைமகன் இயேசு நமக்கு வெளிப்படுத்துகின்றார். எனவே ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் பேறு பெற்றவர்களாக நம்முடைய சொல்லாலும் செயலாலும் விளங்க இறைவனிடத்தில் ஜெபிப்போம். ஆண்டவரே, எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.